அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
கடவுள்கிட்ட இருக்கும்போது மனிதனுக்கு சூட்சும உடல். இந்த திரேகம் இருக்குது, இந்த உடல் இருக்குது இல்லை, இப்போ நம்ம பார்க்குறோம் இது ஒரே உடல் இல்லை, ஆனால் இது ஒரு உடல் இல்லை, மூணு உடல் இருக்குது இதுக்குள்ளே.
ஆமா. ஆமா.
இப்போ இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது, இதெல்லாம் ஒன்றும் எரிச்சல் கிரிச்சல் ஒன்றும் இல்லை. இது நான் எங்கன்னா ஊந்து இது தேய்ச்சிக்கின்னு இந்த மேலே இருக்கிற தோல் போச்சுன்னா என்ன ஆகுது?
கலர் சேஞ்ச் ஆகும்.
கலர் சேஞ்ச். அப்புறம் அது என்ன ஆகுது?
புண்ணாயிடும்.
எரியுது இல்லையா? இது தண்ணி உடம்பு, நீர் உடம்பு, இது எரிச்சல் இல்லை.
ம்.
அந்த தேய்ச்சிக்கின்னு இருந்தது நெருப்பு உடம்பு, அது எரியுது.
ம்.
அதுக்கு அடுத்தபடியாக காற்று உடம்பு. அதனால் சூட்சும உடல், ஸ்தூல உடல், காரண உடல், இப்படி மூணு விதமான உடல்கள் இருக்குது.
ஆ. ஓகே.
இப்போ ஒரு மனுஷன் வீட்டில் இருக்கிறான் இல்லையா, நாலு பிள்ளைங்க இருக்குது, ஆய் ஊயின்னு ஒரே கலாட்டா பண்ணுறான்.
ஆமா.
கோயிலில் போனால் அதே மனுஷன் என்ன பண்ணுறான்?
சாமி கும்பிடு.
அமைதியாக உட்காந்துங்கிறான். ஒரே மனுஷன்தான். அது மாதிரி திருமூலர், அகஸ்தியரெல்லாம் இந் அங்கே இருந்தது சூட்சும உடல், இந்த பூமிக்கு வந்தது ஸ்தூல உடல்.
ஓகே.
இவ்வளோதான் வித்தியாசம்.
மனித வாழ்க்கையின் லட்சியம் என்னவா இருக்கணும்?
சரி, இறைவன் அடையிறதா இருக்கணும், அதான் லட்சியம்.
சுவாமி?
ஏன்னா நான் பல முறையில் சொல்கிறேன், இந்த மனித உடல் அமைஞ்சது இறைவன் அடையிறதுக்கு, இல்லைன்னா இந்த உடலே கிடையாது இல்லையா? அதனால் அவை சொல்லுது, இந்த உடல் அமைஞ்சது உத்தமனை காண்றதுக்குடான்ச்சு. மற்ற ஜீவராசியால் அந்த இறைவன் அடைய முடியாது. அதனால் மனிதனுடைய லட்சியம், எல்லா ஜீவராசியும் சாப்பிடுது, எல்லா ஜீவராசி தூங்குது, எல்லா ஜீவராசி குட்டி போடுது இல்லையா?
ஆமா.
ஆனால் ஒரே ஒரு வழி, கடவுள் வழிபாடு மட்டும் தெரியாது அது
ஆமா.
இல்லையா? மற்றது எல்லாம் நீ செய்கிறது எல்லாம் செய்யும். அது அதுவும் பிறந்தது, அதுவும் சாக போகுது, அதுவும் சாப்பிட்டது, அதுவும் தூங்க போகுது, அதுவும் குட்டி போட்டது, அந்த குட்டியும் வளர்த்தது.
பாவச் செயல்களை எப்படி தவிர்க்கலாம்?
நீ உனக்குள்ளவே இருந்தீங்கன்னா பாவ செயலேருந்து உன்னை தவிர்த்துக்கலாம். ஆனால் நீ உலகத்தோடு போயிட்டீங்கன்னா பாவ செயலேருந்து தவிர்க்கவே முடியாது. இப்போது ஒரு அரசியல்வாதி இருக்கிறாங்க, அந்த அரசியல்வாதி நல்லது செய்யணும்னு அவன் நாட்டுக்கு வந்துட்டான். ஆனால் அவன் என்ன பண்ணுறான், அவனை சார்ந்தவங்களுக்கு நல்லது செய்கிறான். ஆனால் அவனுக்கு எதிர்த்துக்கு நிற்கிற கட்சிக்கு தீமையை செய்கிறான் இல்லையா? ஆனால் அவன் அவன் வீட்டோடு இருந்தால் நன்மையும் செய்ய போகிறதில்ல, தீமையும் செய்ய போகிறதில்ல, அவன் அவனாக இருந்துக்கலாம்ல. அது மாதிரி நம்ம வந்து ஊருக்குள்ளே நான் தான் பெரிய ஆளுன்னு போனால் தீமைகள் செய்ய தான் வந்துடும், அது தானாகவே வந்துடும் இல்லையா? அதனால் நான் நானாக இருந்துட்டேன்னா இப்போ இங்கே வந்து உட்காந்து பேசின்னுக்கிறேன். இப்படி பேசுறதால நூறு பேர் என்னை வாழ்த்துறான், இரநூறு பேர் என்னை திட்டுறான். ஆனால் இதை செய்யாமல் நான் வீட்டுக்குள்ளே இருந்தால் என்னை யாரும் திட்ட போகிறதும் இல்லை, வாழ்த்த போகிறதும் இல்லை. இதுதான் ஜென்மாந்திர வாசனை.
நல்ல சார்.
வணக்கம் ஐயா. ஐயா, இப்போ நாங்க பார்த்து வந்த வருஷத்தை கணக்கு பண்ணி நான் சொல்றேன், ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி எல்லாம் ஆஹ் அப்பாவோ அம்மாவோ குழந்தைங்களோ நல்லா குழந்தைய மாதிரி நல்லா அப்பா அம்மா மாதிரி இருந்தாங்க. உடச்சி சம்பாதிச்சு பிள்ளைங்களுக்கு நல்ல விதமான அறிகுறி சொன்னாங்க, வாழ்க்கை எப்படி வாழ்ந்ததெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. நாங்க அந்த வயசுல வந்தவங்க.
ஆமாம்,
இப்ப இருக்க காலகட்டத்துல அப்பா அம்மா கூட எதை நோக்கி வேலை செய்யறாங்க அவங்களுக்கும் தெரியாது. பிள்ளைங்களும் யார் நாங்க பிறந்தோம், நாங்க பிறந்திருக்கிறது எதுக்குன்னு அவங்களுக்கும் தெரியாது. வேகமா ஓடுறாங்க. என்ன சின்ன சின்ன வ- வயசுலயே கெட்டு போறாங்க, தண்ணி அடிச்சு ஆஹ் கு- இதாக ப- கெட்ட பழக்கங்களை பண்ணி ஆஹ் ஒரு பதினஞ்சு பதினாறு பதினேழு வயசுக்கெல்லாம் கர்ப்பகரிச்சிடுறாங்க சின்ன சின்ன பொண்ணுங்க. இதெல்லாம் எந்த நோக்கம்? அவங்க பிறந்திருக்கிறது எப் எதுக்காக? வேலை செய்யறதுக்காக, பணம் சேர்க்கறதுக்கு பெரியவங்க ப- பிள்ளைங்களுக்கு. இந்த பிள்ளைங்கள் எல்லாமே அவங்கள இந்த ஆடம்பரத்தோட இந்த ஆசை பாசை எல்லாம் தூண்டிட்டு அதோட நிக்கிறதுக்கு பிறந்துக்கிறது. ஒரு குருஸ்தானத்துல இருந்து நீங்க இப்ப சொல்லிட்டீங்களா, உலகத்துல இருக்க எல்லா அப்பா அம்மாங்களோ அந்த சின்ன ப வயசு பசங்களோ தெரிஞ்சுக்கிட்டோன்னு என்னோட மனப்பூர்வ வேண்டுகோள் ஐயா.
அதாவது பெரியவங்க சொன்னாங்க, அஞ்சில் வளையாதது ஐம்பதில் வளைக்க முடியாதுப்பா, வளைச்சனா உடஞ்சிரும். அப்போது வளைக்கக்கூடிய ஒரு பருவம் எதுனா அந்த அஞ்சு வயசு. ஏன்னா அதுதான் முதல் முதலாக எல்லாத்தையும் க பார்க்குது, எல்லாத்தையும் அதுதான் கற்றுக்க போகுது. அப்போது அந்த மாதிரி ஒரு வயசில் நம்ம வீட்டில் நம்ம பசங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நம்மளை சுற்றி அந்த மாதிரி பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னு சொன்னால், நாம் முதல்ல முதல்ல என்ன பண்ணோன்னா, அதுக்கு தான் பெரியவங்க என்ன பண்ணோன்னா, அவங்க முதல்ல கோயிலுக்கு போவாங்க, அதுக்கப்புறம் கையோட புள்ளையையும் கூட்டும் போவாங்க, எல்லாரையும் கூட்டும் போவாங்க. ஆனால் இப்போ பெரியவங்களே கோயிலுக்கு போகிறதில்ல. முதல்ல அடி வாங்குறது, முதல்ல ஒரு விஷயம் கெட்டு போகிறதுக்கு காரணமே இந்த கோயிலுன்ற ஒன்றை எது கட்டி வச்சுருக்காங்கன்னு தெரியல. முதல்ல பெரியவங்க கோயிலுக்கு போகணும், அவங்க பிள்ளைங்களையும் கூட்டுன்னு போகணும். தெரிஞ்சோ தெரியாமலோ நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அது நம்மளை சதா சர்வ காலமும் பார்த்துக்கினே இருக்குது அப்படின்ற உணர்வு ஒரு மனுஷன் ஒரு குழந்தைக்கு வளரும் போதுலேருந்தே நம்ம பக்குவப்படுத்திக்கினே வந்தோம்னா அவன் எக்காரணத்தை கொண்டும் தப்பு பண்ண மாட்டான். அப்படியே தப்பு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை அவனுக்கு ஏற்பட்டால் கூட ஒரு நேரம் ஒரு இல்லைன்னா ஒரு நேரம் அவனை அந்த சக்தி அவனை ஆட்கொண்டு வந்துடும். ஆனால் இப்போ யாரும் கோயிலுக்கு போகிறதில்ல, யாரும் நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கறதில்ல. இப்போ யார் வீட்லேயும் ராமாயணம் படிக்கிறதில்ல, மகாபாரதம் படிக்கிறதில்ல, திருவாசகம் படிக்கிறதில்ல, திருமந்திரமும் படிக்கிறதில்ல. கேட்கறதில்ல என்னது, காலையில் போட்டவொடனே டிவி எடுத்து போட்டுரும், முடிஞ்சு போச்சு. அதில் என்ன ஓடுதோ அதுதான் ஓடுது. அப்போ இந்த மாதிரி ஒரு பாவனையில் வளர்ந்து வளர்ந்த பிள்ளைங்க அதை நியூஸ் தான் கேட்குறாங்க, நியூஸ் கேட்குறாங்க, பாட்டு கேட்குறாங்க, அதில் நல்ல விஷயமா சொல்ல போகிறாங்க.
எல்லாம் கெட்டது.
ஒரு விஷயமும் நல்ல விஷயம் கிடையாது. அப்போது இது எல்லாம் யார் கையில் இருக்குதுன்னா, புள்ள எப்போ வேணா கெட்டு போவான். நீ என்னதான் பொத்தி பொத்தி வச்சாலும். புத்தர் இருந்தார், புத்தரோட ஜாதகத்தை பார்த்தாரு. குழந்தை என்ன பண்ணுறாங்க, புத்தர் பிறந்துட்டாரு. அவர் அப்பா என்ன பண்ணுறாரு, ஜாதகத்தை பார்க்குறாரு. இந்த குழந்தை எப்படி இருக்கும் எதிர்காலத்தை கணிச்சு சொல்லுங்கன்னு. அப்போ ஜோசியர்லாம் சொல்கிறாங்க, கண்டிப்பாக இந்த குழந்தை வளர்ந்ததுன்னா இது எல்லாத்தையும் விட்டுட்டு சாமியாராக போயிடும், ஒரு துறவியாக போயிடும் அப்படின்னு ஜாதகத்தை கணிச்சு அவங்க பெரியவங்க சொல்றான் சொல்கிறாங்க ஜா ஜோசியர்லாம். அப்படி சொல்லும்போது என்ன பண்ணுறாங்க, ஒரு அப்பாவுக்கு ஒரு கஷ்டம், நான் ஒரு ராஜா, என் பிள்ளையும் ஒரு ராஜா தான் ஆகணும், ஆனால் சன்னியாசியை போனால் நான் என்ன பண்ணுறது? அப்போ என்ன பண்ணுறேன், மந்திரிகள்லாம் கூப்பிட்டு நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னா, நீ வெளி உலகத்தையே காட்டாத, வீட்டுக்குள்ளே அவனுக்கு தேவையான எல்லா சந்தோஷத்தையும் நீ இந்த அரண்மனைக்குள்ளேயே காட்டிட்டு, இந்த அரண்மனையை தாண்டி அவன் எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு அந்த அரண்மனைக்குள்ளேயே பூட்டி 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 வைக்கிறாங்க. பூட்டி பூட்டி வச்சு அப்படியே வளர்ந்தவர் அவர் ஒரு கட்டத்தில் வளர்ந்துட்டாரு. இதுதான் உலகம். அவரை எப்படி வளர்த்துட்டாங்க, கிணத்து தவளையாக வளர்ந்துட்டே, இந்த கிணறு தாண்டா உலகம்னு ஒரு கிணறு எப்படி நினச்சிக்குமோ, ஆனால் உலகன்றது அது இல்லை. அது கிண ஆனால் கிணத்துல இருக்கிற தவளைக்கு தெரிய போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது பார்த்த அந்த கிணறு தான் அதுக்கு உலகம். அந்த மாதிரி புத்தருக்கு இந்த அரண்மனை மாதிரி தான் இந்த உலகமும் இருக்கும், அவ்வளோ சந்தோஷமா இருக்கும்னு அவர் நம்பிட்டார். அந்த நம்பினதோட விளைவு என்ன பண்ணிட்டாரு, வெளியே போய் உலகத்தை பார்க்கும்போது ஒரு வயசானவன், ஒரு நோயாளி, ஒரு செத்து போனவன் எல்லாம் கிராஸ் பண்ணவொடனே, டேய் என்னடா இவ்வளோ காலம் நான் என் இவங்களெல்லாம் பார்க்கவே இல்லையே, அப்போ உலகம் இந்த உலகம் இல்லையா, நான் பார்த்த உலகம் வேற, நடைமுறையில் இருக்கிற உலகம் வேறையா, அப்போ எனக்கு நான் பொய்யான உலகத்தில் வாழ்ந்தனா, அப்போ உண்மைன்னா என்ன? இப்போ இந்த முதிர்ச்சி வ இந்த உடம்புக்கு முதிர்ச்சி வந்தது ஏன், அவன் நோயானது ஏன், அவன் ஒரு நாள் செத்து போனது எதுக்கு அப்படின்ற அவர் கேள்விகள் உதயமாக உதயமாக, உண்மை இது நான் அரண்மனையில் பார்த்த உண்மை இல்லை, வெளியே இருக்கிறது தான் உண்மை. அப்போ இந்த உண்மை நடக்கிறதுக்கு காரணம் என்ன? ஒருத்தன் இளமையில இருந்து இளமையில செத்து போனா பரவாயில்ல, அவனுக்கு ஏன் முதுமை வருது அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் ஆசை. அந்த ஆசையை தூண்டி விடுற இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் விமோச்சனம் இல்லைன்னு அவரு பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு போறார். காட்டுக்கு போய் எல்லா விஷயமும் புரிஞ்சிச்சு, எல்லா ஞானத்தும் அடைஞ்சு இப்போ ராஜா அதே அரண்மனைக்கு வராரு. அதே பொண்டாட்டி இருக்கிறா, அதே பிள்ளைங்க இருக்கிறாங்க. இப்போ வந்து அவங்க பொண்டாட்டி கேட்குறாங்க, நீங்கள் வந்து ஞானத்தை தேடி போனதெல்லாம் கரெக்டு தான், அது உண்மையான பொருள் தான், கரெக்டு. ஆனால் உங்களால் இந்த ஞானத்தை அரண்மனையிலிருந்தே பண்ணியிருக்க முடியுமா முடியாதா அப்படின்னு யார் கேட்குறது? புத்தரோட பொண்டாட்டி கேட்குறாங்க. ஏன் இதை காட்டுக்கு போனாதான் ஞானம் வருமா, இது அரண்மனையிலே உங்களால் அடைஞ்சிருக்க முடியாதா அப்படின்னு அவங்க பொண்டாட்டி கேட்கும்போது புத்தர் சொல்கிறாரு, அடைஞ்சிருக்க முடியும், ஆனால் அன்னைக்கு எனக்கு தெரியாது. அன்னைக்கு அந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிருந்தா, அன்னைக்கு அந்த பாதையை யாராவது காட்டி கொடுத்துருந்தா நானும் குடும்பத்திலேருந்தே ஞானத்தை அடைஞ்சிருப்பேன். ஆனால் அன்னைக்கு இதை சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. புரியுதுங்களா? அப்படி ஒரு நிலை நம்ம வாழ்க்கையில் வரல. டேய், குடும்பத்தை ஒரு கையில் பிடி, இறைவனை ஒரு கையில் பிடின்னு புத்தனுக்கும் வாய்க்காத ஒரு மகாகுரு நம்ம வாழ்க்கையில நமக்கு கிடைச்சிருக்கு. அப்போ நாம் எப்படி கொண்டாடணும்? தலையில வச்சு கொண்டாடணும் நம்ம குருநாதரை. அப்போ இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நாம பிள்ளைங்களுக்கு எடுத்து சொன்னா அந்த புள்ள வளர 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 கெட்டு போக வாய்ப்பே இல்லை சாமி. சரிங்களா? அப்போ நல்ல விஷயங்களை முதல்ல எடுத்து சொன்னான். அவன் கேட்குறானோ இல்லையோ, அப்போ நான் முதல்ல படிக்கணும். திருவாசகம் அவனுக்கு பிடிக்கணுன்றதுக்காக படிக்கக்கூடாது, நான் படிச்சுனே இருக்கணும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவன் காதில் விழுந்துக்கினே இருக்கும், அப்பா என்ன சொன்னார், அப்பா என்ன சொன்னாரோன்னு அவன் கேட்பான். அவனுக்கும் நமக்கு ஒரு பக்கம் வந்த மாதிரி அவனுக்கும் ஒரு காலம் வரும். அந்த காலம் வரும்போது அன்னைக்கே அப்பாலாம் இதெல்லாம் படிச்சிருந்தாங்க, நான் தான் மடையினா விட்டேன், இனிமேலும் விடக்கூடாதுன்னு அவன் விழிப்பாக இருப்பான். அப்போது பெற்றவங்க நல்ல விஷயங்களை சொல்லிக்கினே இருக்கணும், கேட்குறானோ இல்லையோ. அப்படி வளர்ந்தால் வளர வளர பிள்ளைங்களுக்கு இந்த உலகம் எந்த துன்பத்தையும் அனுபவிக்காம இந்த உலகமும் நல்லா இருக்கும். அப்போ முதல்ல எது சீர்படணும்? அவங்க அவங்க குடும்பத்தை அவங்கவுங்க சீர்படுத்தணும். அதை செய்யாம உலகம் கெட்டு போச்சு உலகம் கெட்டு போச்சு சொல்றதுனால எந்த பலனும் இல்லை சாமி. ஒரு ஒரு வீடும் ஒரு ஒரு உலகம்தான். இந்த சின்ன உலகத்தை யாரால சீர் பண்ண முடியுதோ உலகம் நாளாக நாளாக தானாகவே சரியாயிடும் சாமி. சரிங்களா? இதை ஒரு ஒரு அப்பா அம்மா உணர்ந்தாங்கன்னா இந்த உலகம் கூடிய சீக்கிரம் சரியாயிடும். சரிங்களா? நல்ல சாமி.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.